எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னொரு வய வந்து அவங்க நட்டு எப்படி வீணாக போனதுக்கு காரணங்கிறத வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோ எடுப்போம். வாங்க வயலுக்கு போயிட்டுருக்கோம். இதே பாருங்கள், இது எதனால் வீணாக போச்சுன்னா விறகால் அடிச்சிருக்காங்க. விறகால் அடித்து இது எதனால் இந்த வீணாக போகுதுன்னா மண் சரியாக இல்லை. மண் சரியாக இல்லை என்றால் ஒன்றுமே எதுவுமே இல்லை மண்ணில். மண்ணில் வந்து ஏதாவது கொஞ்சம் தழைச்சத்து இருந்தால் தான் அது வந்து அந்த பயிர் விளையிறதுக்குள்ள அர்த்தமே இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் பயிர் விளையாது. அதனால தான் இயற்கையாக முறை நடுறீங்களோ நல்லையோ அதிகமாக அடி உரம் போடணும். யூரியாங்கிறது அந்த சரத்தை வச்சு பசுமையாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் யூரியா. யூரியாவில் வேறு ஒன்றுமே கிடையாது. யூரியாங்கிறது அந்த புளி பச்சை பசுமை அதை கொடுக்கறதுக்கு உள்ள தன்மை மட்டும்தான் யூரியாவுக்கு உள்ளதே தவிர பாக்கி எல்லாமே வந்து பொட்டாசியம், இது பேட்டன் பாஸ், இதெல்லாம் வந்து எதுக்குன்னா அடி உரம். அடி உரங்கிறது மண்ணில் வந்து கொஞ்சம் எதுவுமே இல்லைன்னா கூட அந்த மண்ணில் உள்ள அந்த வேர்களுக்கு அந்த எல்லாவோட சத்துத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரே இது எதுக்குன்னா பேட்டன் பாஸ். இதுமாரி அடி உரங்கள் எல்லா அனைத்து உரங்களும் போடணும். போடுறதால அந்த பயிர் நல்லா தெற்பாகவும் வரும், நல்லா பசுமையாகவும் வரும். பாருங்க எப்படி இருக்குது, சுத்தமாக எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு பாருங்கள். அப்படியே சுருங்கி போயிடுச்சா? அதுக்கு எதனால் சுருங்குச்சுன்னா சத்துத்தன்மை இல்லை. சத்துத்தன்மை தான் இப்போ ஒன்றும் இல்லை. நம்ம ஒரு வேளை சாப்பிட்லனாவே நம்ம எப்படி சோர்ந்து போயிடுறோம். ஒரு வேளை சாப்பிட்லன்னா சோர்ந்து போயிடுறோம். ஆனால் அந்த பயிர் வந்து அந்த உள்ள சத்து இருந்தால் தான் அது வந்து இந்த 1.5 அடி 2 அடி வரையும் அந்த பயிரை வளரக்கூடிய தன்மை இருக்கும். அது வளர்கிறதுக்கு தன்மை இருந்தால் தான் அது வரணும். அதுக்கப்புறம் அந்த தண்டு உருளணும், அதுக்குள்ளே மணிகளை நெருக்கி அது வந்து வெளியில் வரணும். இதெல்லாம் வரணுன்னா அதுக்குள்ளே தன்மை இருந்தால் தான் அது வரும். நம்மளும் நட்டுட்டோம் போட்டோன்னு வந்துடும். அதை மட்டும் முக்கியமாக எந்த விவசாய நண்பர்களுக்கும் யாருமே அதை வந்து கவனத்தில் வைக்காதீங்க. நல்லா வந்து சாண எரு எதுக்கு அதிகமாக போட சொல்கிறேன்னா, அதில் உள்ள ஒரு எரு சத்து தழை சத்து எதுவுமே கிடையவே கிடையாது. அதனால தான் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, சாண எரு அதிகமாக போடுங்க. மாட்டு சாணத்துக்குள்ள எரு எதுவுமே கிடையாது. வேப்பந்தாழைலாம் அதிகமாக கசப்பு உள்ளது. அதெல்லாம் போட்டால் பூச்சியே வராது. நமக்கு வந்து மருந்து வந்து அதிகமாக அடிக்கடி அடிக்கணும்னு நமக்கு அவசியமே கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ நம்ம பண்ணுற விதத்தில் தான் இருக்குது.
நல்லதை செய்வோம். கரெக்டாக நம்ம விவசாயத்தை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுவோம். மறந்துடாமல் நம்ம சேனலை பாருங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதோட இன்னும் அடுத்த அடுத்த வீடியோலாம் இன்னும் நல்ல வீடியோ போடுறோம். இன்னும் விவசாயத்தை பற்றி நிறைய டீட்டெயில் தரோம். இது மட்டும் இல்லாமல் எல்லா மரங்கன்கள் எப்படி வைக்கணும், எதுக்கு இந்தாண்ட வைக்கணும், எல்லாத்த பற்றி டீட்டெயில் சொல்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.